அண்மையில் ஹாங்காங்கில் நடைபெற்ற அனைத்துலக இளம் புத்தாக்க கண்டுபிடிப்பு போட்டியில் மலேசியாவை பிரதிநிதித்து கலந்து கொண்ட ஒரே தமிழ் பள்ளியான ரவாங் தமிழ் பள்ளி தனது பெயரை நிலைநாட்டியுள்ளது. அப்பள்ளியைச் சேர்ந்த 4ஆம் ஆண்டு மாணவர்களான சஞ்சனா ஜெகதீஸ்வரனும் லக்ஷன் சண்முகநாதனும் தங்களின் கண்டுபிடிப்பிற்காக ஹாங்காங் சிறப்பு விருது, தங்கப் பதக்கம் மற்றும் 800 ஹாங்காங் டாலர் ரொக்கத்தையும் வென்றனர். பல சவால்களையும் அர்ப்பணிப்புகளையும் கடந்து 2 in 1 எனப்படும் இரண்டு தன்மைகள் கொண்ட ஒரே தயாரிப்பான இலை உரம் மற்றும் பூச்சி விரட்டி மருந்தே தாங்கள் உருவாக்கியவை என்று அவர்கள் கூறினர். மேலும் இக்கண்டுபிடிப்பின் மூல காரணம் குறித்தும் அம்மாணவர்கள் பகிர்ந்து கொண்டனர்.
எங்களோட தாத்தா பாட்டி எப்போதும் தோட்டத்தில் பூச்சிங்களோட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் இந்த மாதிரி தோட்டக்காரவங்க அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் நான் அந்த மாதிரி ப்ராடக்ட் கண்டுபிடிச்சோம்.
நம்மளோட பிளான்ட்ஸ்க்கு ஒரு உரமாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பக்ஸை நம்ம பிளான்ட்ஸ்லேருந்து விரட்டும்.
பல நாடுகளிலிருந்து இப்போட்டியில் கலந்து கொண்டாலும் தங்களின் கண்டுபிடிப்பே நீதிபதியையும் பார்வையாளர்களையும் வெகுவாக கவர்ந்ததாக கூறிய அவர்கள் இது தங்களின் வாழ்நாளில் மறக்க முடியாத அனுபவம் என்றும் பெருமை கொண்டனர்.
இருந்து 100க்கும் மேற்பட்ட குழுக்கள் இதில் கலந்து கொண்டாங்க. ஆனால் எங்களோட கண்டுபிடிப்பை தான் மிக சிறந்ததுன்னு தேர்வு செஞ்சு எங்களுக்கு gold medal, special award and 800 Hong Kong dollar பரிசளித்தார்கள்.
எங்களுக்கு அங்கே போய் இன்னும் கொஞ்சம் புதிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அப்புறம் மற்ற மற்ற நாட்டிலேருந்து வந்த மாணவர்கள் எங்களுக்கு அறிமுகமாகி நண்பர்களாக ஆனாங்க.
இதனிடையே மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்த முறை மற்றும் அடுத்த கட்ட இலக்கு குறித்து அவர்களின் பயிற்சியாளரும் இளம் அறிவியலாளர் அமைப்பின் தோற்றுநருமான சண்முகநாதன் பகிர்ந்து கொண்டார்.
உங்ககிட்ட வந்து ஒரு பிரெயின் ஸ்டார்மிங் செஷன் வைப்போம். அதாவது எப்படி வந்து ஒரு இன்னோவேஷன் பற்றி யோசிக்கிறது, என்ன ஆங்கிளில் அதை பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி செஷனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து தான் வந்து நம்ம ஐடியா எடுத்துகிட்டு அப்புறம் வந்து பிள்ளைங்களை ட்ரெயின் பண்ணி அந்த ப்ராடக்ட் வந்து செஞ்சு நம்ம வந்து காம்படிஷனுக்கு அனுப்புவோம். இப்போ அடுத்த பிளான் வந்து எப்படின்னா, இதுக்கு சர்டன் அப்ரூவல்லாம் எடுத்து ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் லசாடா, ஷாப்பி இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம், அப்புறம் மற்ற மற்ற பிளாட்ஃபார்மாக பாய்ச்சி இதை எப்படி வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம கமர்ஷியலைஸ் பண்ணணும். இதுதான் மெயின். ஏன்னா ஒரு கண்டுபிடிப்பு இருக்குது, அதை நம்ம அப்படியே வச்சுட்டு இருந்தோமா, வெறும் போட்டிக்கு மட்டும் போயிட்டு இருந்தோமா வந்து அது நம்ம வந்து பிரயோஜனம் இல்லை.
மாறாக இந்த வயதிலே வர்த்தகத்தின் உத்திகள் குறித்து அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தால் மட்டுமே ஒரு நோக்கத்துடன் மாணவர்கள் தங்களின் அடுத்த கட்ட நகர்வை முறையாக திட்டமிடுவர் என்று சண்முகநாதன் நம்பிக்கை தெரிவித்தார்.